ராஜினாமா செய்யும் அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் வெளியான பரபரப்பு தகவல். நண்பர்களே, நம்முடைய Sm Seithigal பழைய சேனல் இப்போ கிடையாது நண்பா. அதனால் புதுசாக Sm Seithigal அதே நேமோட ஆரம்பிச்சிருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னாடி கூட அவசரமாக ஒரு செயற்குழு கூட்டம் என்பது போடப்பட்டு அதில் ஏகப்பட்ட தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கு. அந்த தீர்மானங்களை பொறுத்த வரைக்கும் திமுகவிற்கும் அதே போல பாஜகவிற்கும் ஏகப்பட்ட கண்டனங்களையும் தெரிவித்திருந்தாங்க. அது மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலாகட்டும், அதே போல அதற்கு முன்பாக நடக்கக்கூடிய உள்ளாட்சி தேர்தலாகட்டும், இவை அனைத்துமே edapadi பழனிசாமியுடைய வழிகாட்டலின்படிதான் நடக்க வேண்டும், அதன்படிதான் நம்ம அனைவருமே வேலைகள் செய்ய வேண்டும் அப்படிங்கிற தீர்மானமே நிறைவேற்றப்பட்டிருக்கு. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் edapadi பழனிசாமி அவர்களுக்கு அதிகப்படியான அதிகாரங்களும் கொடுத்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லி, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் ராஜினாமா செய்ய போகிறார்கள் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது sasikalaவுடைய பேச்சை கேட்டு sasikalaவின் பின்னால் போக போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு தினங்களாக இணையதளத்திலே வட்டமடித்துக் கொண்டிருக்கின்றன அப்படின்னு கூட சொல்லலாம். அதோடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது சமீபத்திலே கொஞ்சம் ஒரு ஒரு மாதங்களுக்கு முன்னாடி வரைக்குமே பார்த்தீங்கன்னா அதிமுகவில் ஓபிஎஸ் sasikala இரண்டு பேருமே இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி முன்னாள் அமைச்சர்கள் ஒரு ஆறு பேர் edapadi பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. அதுலயுமே அந்த ஆறு பேருமே edapadi பழனிசாமியிடம் முதல் கட்டமாக பேச்சுவார்த்தையும் நடத்தி பார்த்தாங்க. அப்பயும் பேச்சுவார்த்தை உடன்பாடு எதுவும் ஏற்படல. அடுத்த கட்டமாக பேச்சுவார்த்தை நடத்த போறாங்க. அப்படி பேச்சுவார்த்தை அதுலயும் உடன்பாடு எதுவும் எட்டப்படவில்லை எனில் அவர்கள் அனைவருமே அடுத்த அதாவது sasikala அணியில் போய் இணைய போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி தகவல் எல்லாம் வெளிவந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த ஆறு அமைச்சர்கள் யார் யார் பேரை சொன்னார்களோ அந்த ஆறு அமைச்சர்களுமே இப்ப கூட்டின செயற்குழு கூட்டத்திற்கு வந்திருந்தார்கள் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது மட்டுமல்லாமல் அனைவருமே edapadi பழனிசாமியின் தலைமை ஏற்றுதான் அந்த செயற்குழு கூட்டத்திற்கு வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா அதிமுகவிற்குள் எந்த ஒரு உள்கட்சி பிரச்சனை என்பது கிடையாது. அதாவது நாடாளுமன்றத்திலே தோல்வி அப்படிங்கிறது அதோடைய எதிரொலி தான் இன்றளவும் இருந்து கொண்டிருக்கே தவிர sasikala அம்மையாரையோ ஓபிஎஸ்ஸையோ அதிமுக இருக்கக்கூடிய எண்ணங்கள் அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களுக்கோ அல்லது முன்னாள் அமைச்சர்களுக்கோ யாருக்கும் எதுவும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இப்படிப்பட்ட சூழலில் நேற்று தினம் பார்த்தீங்கன்னா இணையதளங்களிலே ஒரு செய்தியானது வெளியாகிறது. அது என்ன செய்தி அப்படின்னா, அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள் பலர் அவங்க அந்த அதிமுக கட்சியிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டு கட்சியை விட்டு விலகி sasikala அம்மையாருடைய இயக்கத்தில் இணைய போகிறார்கள், sasikala அம்மையாருக்கு ஆதரவுகளை தெரிவிக்க போறாங்க, ஆல்ரெடி நேரடியாக sasikala அம்மையாரிடம் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு வந்து விட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி தகவலாம் வெளியாகி இருந்தது. இவை அனைத்துமே சுத்தமான ஒரு பொய்யான ஒரு தகவல் அப்படிங்கிறது அதிமுக தலைமையே வெளியிட்டிருந்தது அப்படின்னே கூட சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் sasikala அம்மையார் அதிமுகவிற்குள் மறுபடியும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் அனைவருமே மிக தீவிரமாக இருந்துட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பாக எஸ் பி வேலுமணியாகட்டும், ஜெயக்குமார், ஆர் பி உதயகுமார், தங்கமணி போன்றவர்கள்லாம் மிக உறுதியாகவே இருக்கிறாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது ஒரு காலத்திலே ஓபிஎஸ்ஐ கூட அதிமுக இணைத்தால் இணைத்துக் கொள்வார்கள். ஆனால் sasikala அம்மையார் மட்டும் அதிமுக இணைப்பதற்கு வாய்ப்புகள் என்பது கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.